அன்பிற்கினிய சொந்தங்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே சனிக்கிழமையாகி இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வாசகத்தை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
திருச்சபை வளர்ச்சியுற்று தூய ஆவியாரின் துணையால் பெருகி வந்தது. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்து ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அந்நாட்களில் யூதேயா, கலிலேயா, சமாரியா ஆகிய பகுதிகளிலெல்லாம் திருச்சபை வளர்ச்சியுற்று ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து அமைதியில் திளைத்து தூய ஆவியாரின் துணையால் பெருகி வந்தது. பேதுரு எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தார். ஒரு நாள் லித்தாவில் வாழ்ந்த இறை மக்களிடம் வந்து சேர்ந்தார். அங்கே அவர் எட்டு ஆண்டுகள் முடக்குவாதத்தால் படுக்கையில் கிடந்த ஐனேயா என்னும் பெயருடைய ஒருவரை கண்டார். அவரிடம், ஐனேயா, இயேசு கிறிஸ்து உம் பிணியை போக்குகிறார், எழுந்து உம் படுக்கையை நீரே சரிப்படுத்தும் என்று பேதுரு கூறினார். உடனே அவர் எழுந்தார். லித்தாவிலும் சாரோனிலும் வாழ்ந்து வந்தவர்கள் அனைவரும் அதை கண்டு ஆண்டவரிடம் திரும்பினார்கள். யோப்பா நகரில் தபித்தா என்னும் பெயருடைய பெண் சீடர் ஒருவர் இருந்தார். அவர் தொர்க்கா என்றும் அழைக்கப்பட்டார். நன்மை செய்வதிலும் இரக்கச் செயல்கள் புரிவதிலும் அவர் முற்றிலும் ஈடுபட்டிருந்தார். உடல் நலம் குன்றி ஒரு நாள் அவர் இறந்துவிட்டார். அங்கிருந்தோர் அவரது உடலை குளிப்பாட்டி மேல் மாடியில் கிடத்தியிருந்தனர். யோப்பாவிற்கு அருகிலுள்ள லித்தாவுக்கு பேதுரு வந்திருப்பதை சீடர்கள் கேள்விப்பட்டு இருவரை அவரிடம் அனுப்பி, எங்களிடம் உடனே வாருங்கள் என்று கெஞ்சி கேட்டார்கள். பேதுரு புறப்பட்டு அவர்களோடு வந்தார். வந்ததும் அவர்கள் அவரை மேல் மாடிக்கு அழைத்துச் சென்றார்கள். கைம்பெண்கள் அவர் அருகில் வந்து நின்று தொர்க்கா தங்களோடு இருந்தபோது செய்து கொடுத்த எல்லா அங்கிகளையும் ஆடைகளையும் காண்பித்தவாறே அழுதார்கள். பேதுரு அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு முழந்தாள் படியிட்டு இறைவனிடம் வேண்டினார். அவரது உடலின் பக்கமாக திரும்பி, தபித்தா, எழுந்திடு என்றார். உடனே அவர் கண்களை திறந்து பேதுருவை கண்டு எழுந்து உட்கார்ந்தார். பேதுரு அவருடைய கையை பிடித்து எழுந்து நிற்கச் செய்தார். இறை மக்களையும் கைம்பெண்களையும் கூப்பிட்டு அவர்கள் முன் அவரை உயிருடன் நிறுத்தினார். இது யோப்பா நகர் முழுவதும் தெரிய வரவே ஆண்டவர் மீது பலர் நம்பிக்கை கொண்டனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு
திருப்பாடல் நூற்று பதினாறு. ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்?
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 ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன்.
ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்?
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு ஆறு, வாக்குகள் அறுபதிலிருந்து அறுபத்தி ஒன்பது வரை. அக்காலத்தில் இயேசு நிலை வாழ்வளிக்கும் உணவு பற்றி கற்பித்துக் கொண்டிருந்த பொழுது சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம்முடைய சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படி இருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதுவும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணம் ஆனவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகின்றோம் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு.
ஆண்டவருடைய நல்ல போதனைகளிலே நானே உணவு என்று சொல்லப்படுகின்ற ஒரு போதனை சிறப்புமிக்க ஒரு போதனை. இந்த போதனையை நாம் யோவானினுடைய நற்செய்தி ஆறாவது அத்தியாயத்திலே நாம் தொகுத்து கேட்டிருக்கின்றோம். இந்த வாரம் முழுவதுமே இந்த அத்தியாயத்தை மட்டுமே நாம் ஆழ்ந்து சிந்தித்தோம். இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கத்திலே ஆண்டவர் மக்களுக்கு உணவை பலுகி பெருகச் செய்து கொடுத்தார் என்கின்ற அந்த நிகழ்வு தொட்டு பலவாறு பல இடங்களிலே ஆண்டவர் இந்த உணவு குறித்து சொன்ன சிந்தனைகளையெல்லாம் ஒருமிக்க சேர்த்து தந்த இந்த பகுதியையே இந்த வாரம் முழுவதுமே நாம் கேட்டறிந்திருக்கின்றோம். நாம் அறியக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான காரியம் என்ன என்று சொன்னால், வாழ்விலே நாம் எல்லாருமே நாம் ஆண்டவரை தேர்ந்தெடுத்து கொண்டோம் என்பது அல்ல. இதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். மாறாக தாயினுடைய கருவறையில் இருக்கின்ற பொழுது நான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று கூறுகின்றார். இதைத்தான் பவுலடிகளார் தனது கலாத்திய மக்களுக்கு எழுதும் பொழுது, ஆண்டவரே உங்களை தேர்ந்து கொண்டார் என்பதுதான் சிறப்பு மிக்கது, நீங்கள் ஆண்டவரை தேர்ந்து கொண்டீர்கள் என்பது அல்ல, மாறாக ஆண்டவர்தாமே உங்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்பதுதான் சிறப்பு மிக்கது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கூறியதை நாம் வாசிக்க பார்க்கின்றோம். எனவேதான் இன்றைக்கு இயேசுவினுடைய போதனையிலே ஒரு கருத்து நமக்கு புரிவதற்காக சொல்லப்படுகிறது. என் தந்தை அருள் கூர்ந்தாலன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறுகின்றேன் என்று கூறுகின்றார். தந்தையினுடைய அருளால் தான், தந்தையினுடைய ஆசீர்வாதத்தால் தான், அவர் தேர்ந்தெடுத்ததால் தான் நாம் அவரை தெரிந்து கொண்டோம், அவரை பின்பற்றுகின்றோம், அவருடைய மக்களாக இருக்கின்றோம், அவரது மந்தையைச் சேர்ந்த ஆடுகளாக நாம் இருக்கின்றோம். எனவே அவர் தெரிந்தெடுத்திருக்கின்றார், அவர் நம்மை அழைத்திருக்கின்றார், அவர் நம்மை அபிஷேகம் செய்திருக்கின்றார், அவர் நமக்கு உணவு கொடுக்கின்றார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார், அவர் நம்மை அபிஷேகம் செய்கின்றார். எனவே அவருக்கே எல்லா புகழும் மகிமையும் என்று சொல்லி வாழ்வதுதான் உண்மையிலேயே சிறப்புமிக்க ஒரு வாழ்வு என்பதை இந்த நாளினுடைய இறைவாக்கு வழியாக நாம் அறிந்து கொள்ள அழைப்பு தரப்பட்டிருக்கிறது. இப்படியாய் வாழ்ந்த புனிதர்களிலே மிகச் சிறப்புமிக்க ஒரு தூய நிலையை பெற்றவர்கள்தான் அன்னை கன்னிமரியாள் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே யாருக்குமே இருக்க முடியாது. ஆண்டவரே, இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி அருள் மிக பெற்ற அந்த நல்ல அற்புதமான அன்னை மரியாள் தன்னை முழுவதுமாய் ஆண்டவருக்கு என அர்ப்பணித்தார்கள். ஆண்டவருடைய நல்ல திருவுளத்தை அறிந்து நிறைவேற்றுவதிலே அக்கறை காட்டினார்கள். அந்த அக்கறையை இறுதி வரை பிரமாணிக்கமாய் கடைபிடித்து அவர்கள் வாழ்ந்து விண்ணக மண்ணக அரசியாக அவர்கள் போற்றப்பட்டு புகழப்பட்டு அவர்கள் மிகச் சிறப்பாக ஆன்மாவோடு உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் எல்லாருமே கேட்டறிந்திருக்கின்றோம். அதையே திரு அவை நமது நம்பிக்கையாக நமக்கு சொல்லியும் தருகிறது. எனவே இந்த நல்ல அற்புதமான வாரத்தினுடைய இறுதி நாளாகிய இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த வாக்குக்கேற்ப ஆண்டவர் தாமே நம்மை தேர்ந்தெடுத்து, ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் தன் ஆவியை தந்து, ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அர்ச்சித்து ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி பாதுகாத்து பராமரித்து வாழ்வித்து வழிநடத்தி வருகின்றார் என்பதை உணர்ந்து எல்லா புகழும் இறைவா உமக்கே என்று நாமும் சொல்லி வாழ விழைவோம். அப்பொழுது வாழ்வு நலமாகும். இந்த நல்ல உணர்வுகளோடு பயணிக்க இறையருள் வேண்டி இந்த நாளிலே அன்னை மரியாளினுடைய பரிந்துரையோடு சேர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.